ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டது என்ன அப்படின்னா, உங்களோட வீடியோவில் நீங்கள் வந்து இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ்லாம் போடுறீங்க, இந்த கிறிஸ்டல்ஸ் நம்ம எப்படி சூஸ் பண்ணுறது, எங்களுக்கும் சொல்லுங்கள், கிடைக்குமா, இந்த மாதிரி நிறைய கேட்குறாங்க. கிறிஸ்டல்ஸ்னால் என்ன, கிறிஸ்டல்ஸ் அணியிறது மூலமாக நம்மளுக்கு என்ன எனர்ஜி கிடைக்கிது, ஏன் வந்து சில கிறிஸ்டல்ஸ் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது, சில கிறிஸ்டல்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணலை அப்படிங்கிறதும், எல்லாரும் எல்லா கலர்ஸையும் ஜஸ்ட் லைக் that எல்லா கிறிஸ்டலையும் போடவே முடியாது. கண்டிப்பான முறையில் அதோட இம்பேக்ட் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து க்ரியேட்டிவான ஜாப், உங்களுக்கு ரொம்ப க்ரியேட்டிவ் விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும், நீங்கள் வந்து அதில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஸோ அப்போது அதுவே ஓவர் ஆகிடுச்சுன்னா, ஓவராக உங்ககிட்ட இருக்கான்னு நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா அந்த கிறிஸ்டல் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இதை பேஸ் பண்ணி கிறிஸ்டல் மட்டுமே இல்லை, நீங்கள் கயறுகளுமே இதோட அடிப்படையில் அணிவதன் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்ச் வரும். வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டது என்ன அப்படின்னா, உங்களோட வீடியோவில் நீங்கள் வந்து இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸ்லாம் போடுறீங்க, அதே மாதிரி ஒன்று ஒன்றுமே ஒரு கலரில் இருக்குது, ஸோ இது வந்து எதாவது டிபெண்ட் பண்ணி இருக்கா, இந்த கிறிஸ்டல்ஸ் நம்ம எப்படி சூஸ் பண்ணுறது, எங்களுக்கும் சொல்லுங்கள், கிடைக்குமா, இந்த மாதிரி நிறைய கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், கிறிஸ்டல்ஸ் என்கிட்ட கிடையாது, நான் எந்த ஒரு சேல்ஸும் நான் கிறிஸ்டல்ஸ் பண்ணலை. ஆனால் அக்குபஞ்சர் மலர் தீர்வுகள் எல்லாமே எனர்ஜிகளின் அடிப்படை தான். அதுக்கு எல்லாமே ஒரு காரணம் வந்து எனர்ஜி தான். ஸோ சி எனர்ஜி அக்குபஞ்சர்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்கராஸை நம்ம பேலன்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், மலர் தீர்வுகளை நம்மளோட எண்ண அலைகளை மாற்றுறது மூலமாக நம்மளோட எனர்ஜியை சேஞ்ச் பண்ணுறோம். இந்த மாதிரி எல்லாமே எனர்ஜிகளின் அடிப்படையில் தான். அது மட்டுமே இல்லை, நான் நிறைய வீடியோஸ் கலர் தெரப்பியும் நான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா பார்லரில் கூட எல்லாம் நிறைய கலரோட லைட்டுக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. நம்மளும் ஒவ்வொரு ஈவெண்ட்ஸ்க்குமே வந்துட்டு ஒரு ட்ரெஸ் கலர் கோடெலாம் நம்ம சூஸ் பண்ண தான் செய்கிறோம். என்ன தான் கலர் வந்து கலர் போட்டோன்னே இப்படி ஆயிடுமா அப்படின்னு நம்ம நினச்சாலுமே நம்மளை அறியாமல் பண்ணுறது நிறைய பேர். அப்படி பேசுகிறவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை நான் வந்து இந்த மாதிரி டெத் வீட்டுக்கு போகிறேன், நான் வந்து இந்த வீட்டுக்கு போகிறேன், இதுக்கு இந்த கலர் போடணும் அப்படிங்கிற ஒரு கலர் விஷயங்களையும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. நான் ஏன் இப்போ வந்து நான் கலர் மட்டும் பற்றி பேசுகிறேன், கிறிஸ்டல்ஸ் பற்றி நான் ஏன் பேசலை அப்படின்னா, கிறிஸ்டல்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட். கிறிஸ்டல்ஸ்னால் என்ன, கிறிஸ்டல்ஸ் அணியிறது மூலமாக நம்மளுக்கு என்ன எனர்ஜி கிடைக்கிது, அது வந்து பழங்காலத்தில் இருந்து இந்த செமி ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸ் எப்படி உள்ளே புதைந்து கிடைக்கிறதுனால அதோட எனர்ஜிகள் எப்படி அதிகமாக இருக்குது, அதே மாதிரி ஒவ்வொரு கிறிஸ்டலுமே வந்து எந்த விதத்தில் உடம்புல வேலை செய்யுது, அது மாதிரி வந்து அது ஒரு பெரிய சப்ஜெக்ட்ஸ். அதை நம்மளால் வந்து முழுசாக வந்து புரிய ரொம்ப டக்குன்னு இந்த ஒரு வீடியோவில் புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் இருந்தாலும் கிறிஸ்டல்ஸ் பற்றி ஒவ்வொரு இதாக வந்து நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன் ஃப்யூச்சரில். ஆனால் இப்போ வந்து ஒரு ஷார்ட்கட்டாக நான் என்ன சொல்லலாம் அப்படின்னா, கலர்ஸோட அடிப்படையில், அதாவது நீங்கள் ஒரு இது வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாரும் எல்லா கலர்ஸையும் ஜஸ்ட் லைக் that எல்லா கிறிஸ்டலையும் போடவே முடியாது. கண்டிப்பான முறையில் அதோட இம்பேக்ட் இருக்க தான் செய்யுது. நிறைய பேருக்கு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ட்ரெஸ்ஸில் கூட நான் பிளாக் போட்டாலே எனக்கு அன்றைக்கி ஏதாவது நடக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கேஷுவலாக நம்ம சொல்லி பார்த்துருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் கலர்களின் அடிப்படையில் ஏன் வந்து சில கிறிஸ்டல்ஸ் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது, சில கிறிஸ்டல்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணலை அப்படிங்கிறதும், சில கிறிஸ்டல்ஸ் நம்மளுக்கு ஏன் போட்ட உடனே ஏதாவது ஒரு சில நேரம் நம்மளுக்கு ஏதாவது நெகட்டிவாக காமிக்குது அப்படிங்கிறதுக்குரிய வீடியோ தான் இது. இது முழுக்க முழுக்க என்னோட பார்வையில் நானாக சூஸ் பண்ணி போட்டதும், என்னோட பார்வையில் சக்கரங்களையும் கலர்ஸையும் இணைச்ச நானாக உருவாக்கின ஒரு சில விஷயங்கள் தான். பட் அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம். பட் நான் நிறைய கிளினிக்கலாக பார்த்ததும் என்னோட அனுபவத்திலையுமே சக்கராவோட இந்த ஒரு கிறிஸ்டல்ஸை லிங்க் பண்ணுறது வந்து என்னுடைய பார்வையில் தான் இது முழுக்க முழுக்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நான் ஏற்கனவே சக்கராஸ் பற்றி டீட்டெயில்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை நான் இந்த லிங்க் நான் இங்கே கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் அந்த சக்கராஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு ஃபிசிக்கல் பாடியில் என்னென்ன இஷ்யூஸ் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முதல் தெரிஞ்சுக்கலாம், ஒவ்வொரு சக்கரமும் இம்பேலன்ஸாக இருந்தால். ஆனால் நான் இந்த இடத்துல நான் கொடுத்துருக்கேன் பாருங்களேன். மோஸ்ட்லி சக்கரஸ் நம்ம மோஸ்ட்லி நம்ம மனிதர்கள் எல்லாருமே என்ன தேவைப்படும், ஏன் வந்து நம்ம கிறிஸ்டல்ஸ் போடுவோம் அப்படின்னா, உடனடியாக மனசுக்கு வர்றது வந்து எனக்கு வந்து இது லக்காக இருக்கணும், எனக்கு இது போட்டோன்னே இது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காக தான் நம்ம கிறிஸ்டல்ஸ் போடுவோம். சில கிறிஸ்டல்ஸ் போட்ட உடனே எனக்கு வந்து மணி அட்ராக்ட் ஆகணும், சில கிறிஸ்டல்ஸ் போட்ட உடனே எனக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கணும்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து நான் அஃபிஷியலாக போகிறேன், நான் சில விஷயங்களை வந்து நான் பேசுகிறேன், பேசும்போது என்னால் சரியாக கம்யூனிகேட் பண்ண முடியல, அதோட ரீசன் எனக்கு ஒரு பயம் இருக்குது, என்கிட்ட கான்ஃபிடென்ட் இல்லை அப்படின்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில சில விஷயங்களை ஒரு சின்ன அஃபர்மேஷன்லேயே உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அந்த ஒரு அஃபர்மேஷனை தான் நான் இந்த ஒரு இமேஜில் நான் கோட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக சக்கரங்கள் பற்றின வீடியோ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக எது எது எந்த சக்கரங்கள்னு தெரியும். பட் இருந்தாலும் ஆக்சுவலாக கீழே மூலாதாரம், அதுக்கு அடுத்து இருக்கிறது நம்மளோட செக்ஷுவல், அதாவது சுவாதிஷ்டானம்னு சொல்லுவாங்க. அடுத்து மணிப்பூரகம் நம்மளோட தொப்புள் பக்கத்தில் இருக்கிறது. அதுக்கு அடுத்தது அநாகத சக்கரம், ஹார்ட் சக்ரா. அதுக்கப்புறமா இருக்கிறது இங்கே த்ரோட் சக்ரா. அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்துட்டு நம்மளோட ப்ரோ சக்ரான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளோட டிவைன், அதாவது க்ரௌன் சக்ரா. ஸோ இந்த இவ்வளோ சக்கரஸ்க்கும் கலர்ஸ் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா நம்ம விப்ஜிஆர் கலர்ஸ் தான். ஸோ மேலேருந்து பார்த்தீங்கன்னா violet, indigo, blue, green, yellow, orange, red. So விப்ஜிஆரோட அதே வரிசையில் தான் ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் கலர் வந்து நிர்ணயம் பண்ணிருக்கு. ஸோ அதோட அஃபர்மேஷன். ஓகே, இந்த அஃபர்மேஷன் எதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த இங்கே இருக்கிற 7 அஃபர்மேஷன் பார்த்தீங்கனாலே உங்கள் லைஃப்பில் நடக்கிற எல்லா எக்ஸ்பீரியன்சஸும் இதில் வந்து கவர் ஆயிரும். அப்போது ரொம்ப சிம்பிள் டெக்னிக்காக நான் வந்து உங்களுக்கு இதை சொல்கிறேன். இப்போது நீங்கள் நினைக்கிறீங்க எல்லாரும் நம்ம மேலே வந்து அஃபெக்ஷனாக இருக்கணும், எல்லாருக்கும் நம்ம வந்து அன்பு காமிக்கணும், ஓப்பன் லவ்வாக இருக்கணும், எல்லாத்தையுமே நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணணும். ஏன்னா லவ், செல்ஃப் லவ், அந்த லவ் வந்துருச்சு அப்படின்னா உங்களை நீங்கள் செல்ஃப் லவ் பண்ணீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே உங்களை நோக்கி நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அந்த லவ். ஸோ அப்போ வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், I am love. நான் வந்து நீங்கள் உங்களை ஒரு சிலர் வந்து நினைக்கலாம், என்கிட்ட யாருமே அன்பா இல்லை, எனக்கு வந்து இன்னும் அன்பு வரணும், அப்போ நான் வந்து அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா இந்த க்ரீன் யூஸ் பண்ணும்போது நீங்கள் உங்களை செல்ஃப் லவ் பண்ணுவீங்க, உங்களை உங்களுக்கு பிடிக்கும், பிடிக்கிறது மூலமாக நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணலாம். இந்த ஒரு டீட்டெயில்டு வீடியோ தான் நான் வந்து அந்த சக்கராஸில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இங்கே வந்து சிம்பிளாக பாருங்கள். So I am safe. இப்போ ஒரு சிலர் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, உங்கள் மனசில் எப்போ பார்த்தாலுமே எனக்கு ஏதாவது கெடுதல் வந்துருமோ, நான் பாதுகாப்பாக இல்லையோ, எனக்கு ஏதோ பிரச்சனை வந்துருமோ அப்படின்னே ஒரு விஷயங்களோடே ஒரு பயத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு பர்சனாக இருந்தால் நீங்கள் என்ன கிறிஸ்டல் போடலாம்? Red colour. So நான் இப்போது வந்து கிறிஸ்டலோட நேம் எதுவுமே நான் சொல்லலை. ஸோ ரெட் கலர் கிறிஸ்டல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ அதே மாதிரி I am creative. நீங்கள் ஒரு நல்ல க்ரியேட்டிவாக, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப க்ரியேட்டிவான ஜாபாக இருக்கலாம், ஒரு ஆர்கிடெக்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை கோடிங்கே ரொம்ப க்ரியேட்டிவாக டெய்லி டெய்லி எழுதலாம், ஒரு ஐடி பீப்புளாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து க்ரியேட்டிவான ஜாப், உங்களுக்கு ரொம்ப க்ரியேட்டிவ் விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும், நீங்கள் வந்து அதில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆரஞ்சு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்ட்ராங். ஒரு சிலர் ஸ்ட்ராங்னா என்னது, will power நல்லா இருக்குது. அப்போ ஒரு சிலருக்கு வில் பவரே இருக்காது, எதுக்கு எடுத்தாலும் என்னால் முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு தாட்டில் நீங்கள் இருக்கீங்கன்னா எல்லோ யூஸ் பண்ணலாம். க்ரீன் நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நீங்கள் உங்களே வந்து செல்ஃப் லவ் பண்ணல, ரொம்ப ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து கைண்ட்னஸ் இல்லைன்ற மாதிரி நீங்கள் நிறைய ஃபீல் பண்ணுறீங்க, மித்தவங்க கொடுக்கலன்னு ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் அட்ராக்ட் பண்ணலன்னு ஃபீல் பண்ணுறீங்க, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் க்ரீன் யூஸ் பண்ணலாம். ஸோ அப்போது பிஸ்னஸ்க்கும் அதுக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் லவ்வபுளாக இருந்துட்டீங்க, நீங்கள் வந்து நான் செல்ஃப் லவ் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ணலாம். இது வந்து ஒன்லி வந்து ஹியூமன் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் மட்டும் இல்லை, அட்ராக்டிங் கெப்பாசிட்டி வந்து க்ரீனுக்கு இருக்குது. அடுத்து I am expressive. இப்போ நான் வந்து த்ரோட் சக்கரா எதுக்கு அப்படின்னா, நான் சொல்ல வர்ற கம்யூனிகேஷனை நான் கரெக்டாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறேன், பண்ணாமல் இருக்கேன், பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ப்ளூ, இந்த ஸ்கை ப்ளூ வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து I am connected. இப்போ நான் வந்து கனெக்டட்னா யூஸ்வலாகவே இந்த ப்ளூ வந்து எதுக்கு, இந்த ப்ரோ சக்கரா வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ஞா சக்கரம் சொல்லுவாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்டியூஷன் பவர், நடக்க போகிறது வந்து உங்களுக்கு கிளியராக தெரியுது. ஸோ அது தெரிஞ்சால் வந்து நிறைய விஷயங்கள் அது ஹெல்ப் பண்ணும். இதை செஞ்சால் இது கரெக்டாக வரும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு இன்டியூஷன் வரும். அந்த இன்டியூஷனை நீங்கள் நம்பணும், இன்டியூஷனும் வரணும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் கனெக்டட். ஒரு சிலருக்கு அது இருக்காது, ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து உங்களோட விஷயங்களை இது தேவை, எனக்கு எதுவுமே ஒரு பிளானிங்கே வர மாட்டேங்குது, ஏதாவது ஒரு விஷயமாவது எனக்கு ஒரு ஹிண்ட் கிடைக்கணும், எனக்கு தேடல்களுக்குரிய ஹிண்ட் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா இந்த டார்க் ப்ளூ போடணும். அதுக்கடுத்து I am divine. So எல்லாருமே எப்பயுமே இந்த வைலட் கலர் மட்டும், இந்த பர்பிளுக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. எந்த கலர்ஸோடனாலும் நீங்கள் அந்த பர்பிள் கலர் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைக் இப்போ நான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற மாதிரி இந்த பர்பிளும் நான் வந்து இங்கே ப்ளூ போட்டிருக்கேன். ஸோ நான் இப்போ இந்த இடத்துல வந்து I am expressive. So நான் வந்து ஒரு வீடியோ பண்ணும்போது எனக்கு தோன்ற அந்த எல்லா விஷயங்களையும் நான் கரெக்டாக வந்து இப்போது நான் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும், நான் கம்யூனிகேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்போது நான் இதை வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ இதே தான் எனக்கு ஒரு பேஷன்ஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ ஓகே, நான் சொல்ல வர விஷயங்கள் எல்லாம் அவங்கள போய் கரெக்டாக ரீச் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நான் வந்து அதுக்காக நான் இந்த லைட் ப்ளூவும் நான் வைலட் போட்டிருக்கேன். ஸோ இதே மாதிரி தான் கிறிஸ்டல்ஸ் வந்து இதில் இருக்கிற நீங்கள் எப்படி வேணுமோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்போது அடுத்து கேட்கலாம் நீங்கள், ஓகே நான் என்ன கலர் போடக்கூடாது அப்படின்ற ஒரு கொஷின் வரும். ஸோ அதுக்கு அடுத்த ஸ்லைடு இருக்குது. பட் இருந்தாலும் இந்த ஸ்லைட்லேயே ஓரளவுக்கு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து I am safe அப்படின்னா நீங்கள் வந்து அதில் ரொம்ப ஓவராக நான் எப்பயுமே சேஃபாக தான் இருப்பேன் அப்படின்ட்டு ரொம்ப அஜாக்கிரதையாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த ரெட்டே வந்து ஒத்து வராது. இதுக்கு மேலே நீங்கள் இன்னும் அந்த ரெட்டு வந்து யூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதுதான் சில கோயில்களில் சில நேர்த்தி கடன்கள்லாம் செலுத்தும் போது ஒரு தீச்சட்டி எடுக்கும் போதெல்லாம் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, நம்மளை அறியாமே அந்த ரெட்டுன்னு நம்ம சொல்கிறோம், பட் அந்த ரெட் கலர் சாரீ தான் உடுத்துறாங்க அப்படின்னா. அதே மாதிரி சில சில கல்யாணங்களில் I am safe, கல்யாண பொண்ணுக்கு அந்த டைம் பார்த்திங்கன்னா மஞ்சள் அண்ட் ரெட்டு தான் முகூர்த்த புடவை எடுப்பாங்க. அப்படின்னா நம்ம ஒரு திருமணத்துக்கு நம்ம வந்து ரெடி ஆகிறோம் அப்படின்னா அந்த அந்த கலர் வந்து நான் வந்து சேஃபாக ஃபீல் பண்ணுறேன், நான் வந்து ஸ்ட்ராங்காக என்ன ஃபீல் பண்ணுறேன், எனக்கு வந்து கான்ஃபிடென்ட் இருக்குங்கிறதுக்காக தான் அந்த எல்லோ அண்ட் ரெட்டு. ஸோ அப்போது அதுவே ஓவர் ஆகிடுச்சுன்னா, ஓவராக அவங்கக்கிட்ட இருக்கான்னு நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா அந்த கிறிஸ்டல் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தான் க்ரியேட்டிவ். ஆல்ரெடி யூஸ்வலாக க்ரியேட்டிவ் வந்து ரொம்ப யாரும் வந்து வேண்டான்னு நம்ம நினைக்க மாட்டோம். பட் ஆனால் அதுவே ரொம்ப ஓவராக போகும்போது சில இமோஷன்ஸ் இருக்குது, நான் அதை அடுத்த ஸ்லைடில் காமிக்கிறேன். ஸோ அந்த இமோஷன் பேஸ்லையும் நம்ம அதை அவாய்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதே தான் ஸ்ட்ராங்.
ரொம்ப will power, over confident, எல்லாமே எனக்கு தெரியும், so it goes to adamant, ego, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம ஆயிட்டோன்னா கண்டிப்பாக நம்ம வந்து எல்லோ யூஸ் பண்ணுறதை கண்டிப்பாக தவிர்க்கணும். க்ரீன் பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் ரொம்ப அன்பாக ரொம்ப இதாக இருந்துட்டு ரொம்ப கோழையாக இருக்கிறோம் அப்படின்னா, அதாவது ரொம்ப அன்பாயிட்டு அழுதுகிட்டே இருக்கும், ஓவர் இமோஷனாக இருக்கும் அப்படின்னா ஒரு சிலருக்கு தான், அதுவுமே டார்க் க்ரீன் தான் சேராது. பட் லைட் க்ரீன் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே light green crystals mostly use பண்ணலாம். அண்ட் ப்ளூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் கம்யூனிகேஷன், நான் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறேன், பிஸ்னஸ்லேயும் சரி வீட்லேயும் சரி ரொம்ப இன்டெப்த்தாக போய் ரொம்ப எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா அப்படிப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக ப்ளூ வந்து அடுத்து யூஸ் பண்ண முடியாது. அடுத்து I am connected, intuition power, ரொம்ப இன்டியூஷன் இருக்குது, இதுதான் நடக்க போகுது, இப்படி தான் இருக்க போகுது, இதை செய்யாத இதை பண்ணாத அப்படின்னு ரொம்ப முன்னெச்சரிக்கையாக ஓவராக அலர்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு அலர்ட்னஸ் எப்பயுமே இருக்கிறவங்க கண்டிப்பாக டார்க் ப்ளூ வந்து யூஸ் பண்ணவே கூடாது. இன்னுமே அவங்கள வந்து ரொம்ப அலர்ட்டாக தான் ஆக்கும். அந்த அலர்ட்டே அவங்கள வந்து இம்பேஷன்ஸ், பதட்ட நிலைக்கு வந்து கொண்டு போயிடும். அடுத்து வந்து டிவைன். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு purple, it's a common purple and white, it's a neutral. எப்பயுமே பர்பிள் அண்ட் ஒயிட் வந்து யார் வேணாலும் கிறிஸ்டல்ஸ் வந்து அணியலாம். ஸோ ஆனால் பர்பிள் அண்ட் நியூட்ரல் அழியும் போது அது எப்பயுமே லைட் கலர்ஸ் பண்ணும்போது மோஸ்ட் ஆஃப் ஆல் ரைட் handle use பண்ணுறது ரொம்ப உத்தமம். ஸோ இதுதான் கிறிஸ்டல் கலர்ஸ் சூஸ் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த ரெண்டாவது ஸ்லைட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இமோஷன். நீங்கள் உங்களை எப்படி தெரிஞ்சுக்கலாம், ஓரளவுக்கு நான் சொல்லிட்டேன், இப்படி இப்படி இருக்கும் லைஃப்பில் வந்து. இப்போ நீங்கள் ஓவராக எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கீங்க, ஓவராக சேஃபாக ஃபீல் பண்ணுறீங்க, இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். ஸோ பட் நீங்கள் ஓவராக இருக்கீங்கன்னா எப்படி தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு அது என்ன இமோஷனாக இருக்கும், அந்த இமோஷன் ஓவராக ஆயிடுச்சு, எதனால உங்களுக்கு இந்த எனர்ஜி வந்து தடைப்பட்டிருக்கு, இப்போ வந்து ஏன் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இமோஷனால் உங்களுக்கு இந்த கலர் தேவைப்படுது, எந்த ஒரு இமோஷன் அதிகமாயிட்டு. முந்தின ஸ்லைட் வந்து நான் உங்களுக்கு எப்படிலாம் நீங்கள் அதிகமாக இருக்குங்கிறத லைக் எந்த கிறிஸ்டல் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். பட் இந்த ஸ்லைட் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு அதிகம் ஆகியிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த எனர்ஜியில் பிளாக் வந்திருக்கு, இப்போ இந்த சக்கரால் உங்களுக்கு பிளாக் வந்திருக்கு, அப்போது அந்த கலர் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி அந்த ஒரு இமோஷனையும் நீங்கள் குறைக்கணும்.
இந்த சைடு நான் கொடுத்துருக்கேன் ரைட் சைடில். ஸோ இந்த இமோஷனை நீங்கள் குறைக்கணும். இந்த சக்கராஸோட கலர்ஸ் போடும்போது அந்த இமோஷன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குறையும் போது உங்களோட சக்கரா வந்து பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு ஸ்லைட் எது போடக்கூடாதுன்றதுக்கும் இமோஷனை காமிச்சு கொடுத்தாலும் இந்த எமோஷனால் நீங்கள் பிளாக் ஆகிருக்கீங்க. ஸோ எனர்ஜி குறைபாடு இருக்குது. ஸோ அதனால போடணுங்கிறதுக்கு இந்த சைடு இருக்கிறது. இது வந்து எந்த ஒரு விஷயத்தினால உங்களுக்கு அந்த எனர்ஜி பிளாக் ஆகிருக்கு, ஸோ அதனால நீங்கள் குறைபாடு ஆயிருக்கீங்க அந்த அந்த கலருக்கு அப்படிங்கிறத, அந்த சக்கராக்கு அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த முந்தின ஸ்லைடில் நெகட்டிவாக எப்படி எடுத்து எதெல்லாம் இதில் இல்லையோ அந்த அஃபர்மேஷன்ஸ்க்கு ஆப்போசிட்டாக இருக்குன்னா நீங்கள் அந்த கலர் போடணும். எந்த இமோஷன் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கோ அந்த கலரை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இங்கே போட வேண்டிய கலர்ஸ்க்கு காரணங்களை நான் சொல்லியிருக்கேன், எதனால நீங்கள் அந்த சக்கரா வந்து அஃபெக்ட் ஆக்கியிருக்கீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வெறுமன சக்கரா மட்டும் வச்சு நான் சொல்லலை. ஆக்சுவலி ஒவ்வொரு சக்கராக்குமே கனெக்டட் ஆர்கன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஆர்கனோட அடிப்படையிலையும் தெளிவாக இந்த இமோஷன்ஸ் அந்த ஒவ்வொரு ஆர்கனோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ இதை இன்டெப்த்தாக பார்த்தீங்க, என்னோடய அக்குபஞ்சர் வீடியோஸ்லாம் பார்த்தா கூட உங்களுக்கு நிறைய அந்த மாதிரி விஷயங்கள் தெரிய வரும். ஸோ கீழேருந்து போகலாம். ஃபர்ஸ்ட் நம்மளோட மூலாதார சக்கரா, ரூட் சக்கரா. ஸோ ரூட் சக்கரா வந்து எதனால பிளாக் ஆகிருக்கும்? இப்போது நீங்கள் வந்துட்டு எப்பயுமே வந்து உங்களுக்கு வந்து இப்போ வாழ்வாதாரமே கஷ்டமாக ஃபீல் பண்ணுறீங்க. என்னால் வந்து எப்படி சர்வைவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மெத்தட் வந்து எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், முந்தினதில் பாருங்கள், I am safe. சேஃப்னா என்னது? ஸோ எனக்கு வந்து எல்லாமே தெரியும், நான் சேஃபாக இருக்கேன் அப்படிங்கிறது தான் கான்ஃபிடென்ட். பட் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சேஃப் நான் எப்படி வாழணுன்றது அந்த சேஃபே எனக்கு புரிஞ்சிக்க முடியல. சர்வைவல்குரிய ஒரு எதிர்த்து போராடி வாழ்கிறதுக்குரிய அந்த சர்வைவல் அந்த விஷயமே வந்து வாழ்க்கையில் எனக்கு தெரியலை அப்படிங்கிறது. அதனால தான் மோஸ்ட்லி என்ன சொல்லுவாங்கன்னா, பண வரவா நிறைய வீடியோஸ் இருக்கும், உங்களுக்கு வந்து பண வரவு தடையாக இருக்கா, நீங்கள் வந்து இந்த கிறிஸ்டல் போடுங்க அப்படின்னு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் ஆனால் கண்டிப்பாக அப்படி சொல்கிறவங்களுக்கும் இந்த ஃபுல் விஷயங்கள் தெரிஞ்சு தான் சொல்லியிருப்பாங்க. பட் அதை இன்டெப்த் வீடியோ வந்து வரல. பட் நான் இப்போ உங்களுக்கு அதை இன்டெப்த்தான விஷயங்களை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து பண வரவுக்கு தடை, அதுக்கு இந்த ரெண்டு கலர் போடுங்க, ஆரஞ்சு அண்ட் ரெட் போடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ ஏன், எதனால் அப்படின்னா இங்கே பாருங்கள், சர்வைவல் உங்களுக்கு வாழ்கிறதுக்குரிய சில விஷயங்களுக்கு தேவையான அந்த ஒரு சக்கரா வந்து ஆக்டிவாக இல்லை. அது ஆக்டிவாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சர்வைவல்னால் அக்குபஞ்சரில் கிட்னின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ கிட்னி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இந்த மூலாதாரத்தோட கிட்னி தான் கனெக்டடாக இருக்குது. ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உங்களால் வந்து ஒரு ஒரு டெசிஷனே எடுக்க முடியும். அண்ட் ரெண்டாவது சக்கரா இங்கே நான் சொல்லியிருப்போம், இங்கே வந்து பாருங்கள், I am creative. ஒரு க்ரியேட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணால் மட்டுமே இந்த ரெண்டாவது சக்கரா சாக்ரல் சக்கரா அது வந்து ஆக்டிவாக நல்லா இருந்தால் தான் க்ரியேட்டிவாக திங்க் பண்ண முடியும். இந்த ரெண்டும் இருந்தால் தான் நீங்கள் பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆக முடியும். அப்போ தான் உங்களுக்கு பண வரவு வந்து தடை இல்லாமல் இருக்கும். ஸோ இதுதான் இதோட பின்னணி. ஸோ இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ சர்வைவல் அப்போ என்ன, எதனால் அது தடைப்பட்டிருக்கோன்னா ஃபியர். நம்மளுக்கே தெரியும், பயம் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் முடிவெடுத்து இதுதான் அப்படிங்கிற ஒரு சொல்யூஷனுக்கு வரவே முடியாது. அப்போது நிறைய நீங்கள் பயந்து பயந்து எதுக்கெடுத்தாலுமே பயந்து பயந்து தான் இந்த சக்கரா வந்து உங்களுக்கு இம்பேலன்ஸ் ஆகிருக்கும். ஸோ இது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப பயப்படுறீங்களா, அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம், ரெட் கலர் கிறிஸ்டல் அணிஞ்சிக்கலாம். ஸோ இது அந்த ஒரு முந்தின ஸ்லைடோட ஒரு ஈஸியான ரெஃபரன்ஸ்க்கு நான் இந்த ஒரு ஸ்லைடு வந்து கொடுத்துருக்கேன். அடுத்து கில்ட். ஸோ இதுதான் நிறையா மெனோபாஸ் பீரியடில் நிறைய வர்றது லேடிஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாக்ரல் சக்கரா இதுதான் பிஎம்எஸ் அண்ட் பிள்ளைங்களுக்கெலாம் வந்துட்டு பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி ப்ரீ மென்ஸ்ட்ரல் சின்ட்ரோம்ன்றது, அதே மாதிரி மெனோபாஸோட சின்ட்ரோம்ன்றது எல்லாமே வந்து இந்த விஷயந்தான். தன்னைத்தானே வந்து நம்ம லோயர் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கில்ட்டுக்கு ஆளாக்குறது. இதுதான் மென்ஸ்க்கும், இதே ஏஜ் மென்ஸ்க்கும் இருக்குது. ஸோ அவங்களுக்கும் அந்த ஏஜ் வரும்போது அந்த செக்ஷுவல் ஆர்கன்ஸோட இம்பேலன்ஸ் இந்த மாதிரி தன்னையே வந்து நான் தான் தப்பு, நான் தான் கரெக்ட், நான் தான் இது தப்பு பண்ணுறேன், நான் இதை இன்னும் கரெக்ட் பண்ணணும், நான் இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதும் இந்த ஒரு விஷயத்தில் தான் நம்ம இருக்கோம். அப்போ அந்த மாதிரி ஆகும்போது நம்மளோட செக்ஷுவல் சக்கராஸ், நம்மளோட ஜனன உறுப்புகள் பாதிக்கப்படுது. அதுக்கு காரணம் வந்து கில்ட். அப்போ நீங்கள் அப்படி ஒரு உணர்வில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆரஞ்சு கலர் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு டீல்ஸ் வித் ப்ளஷர், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ளஷர் வரும். ஸோ அது மூலமாக பிஸ்னஸ் டெவலப் ஆகலாம், எல்லா விஷயங்களுமே நடக்கும். வாழ்க்கையில் சொல்லுவாங்களே, எனக்கு சந்தோஷமே இல்லை, நான் எதையுமே எனக்கு ஒரு ஹாப்பியே கொடுக்கல, வாழணுன்ற ஒரு பொறுப்பே எனக்கு வரலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த ப்ளஷர், கில்ட், நம்மளையும் சுற்றுப்புறங்களும் கில்ட்டுக்கு ஆக்கியிருக்கலாம், குற்ற உணர்ச்சிக்கு நம்மளை ஆக்கியிருக்கலாம். அதனால நம்ம குற்றங்கள் ரொம்ப எப்பயுமே நம்ம ஒரு நெகட்டிவ் தன்மைக்கு போயிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். இல்லை நீங்கள் உங்களாவே அப்படி நினச்சிக்கிட்டாலும் இதே தான், இந்த ஒரு உணர்வு இருக்கிறதுனால தான் இந்த சக்கரம் வந்து தடைப்படுது. அதுக்கடுத்து மணிப்பூரகம் ரொம்ப முக்கியமான சக்கரம், தொப்புளுக்கு கொஞ்சம் மேலே இருக்குது. ஸோ அந்த ஒரு சக்கரம் தான் வந்து இந்த மணிப்பூரக சக்கரம். ஸோ இது வந்து ஏன் வந்து பிளாக் ஆகிருக்கும் அப்படின்னா ஷேம். எப்பயுமே ரொம்ப ஷையாக, யார் கூடயும் ரொம்ப பேசாமல் இருக்கிறவங்க, ரொம்ப வந்தோடனே யாரையுமே டக்குன்னு அவங்களோட மிங்கிள் ஆகாதவங்க, எதுக்குமே ஒரு ஸ்டேஜ் ஃபியர் இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாருக்குமே அவங்களுடைய அந்த மணிப்பூரக சக்கரம் வந்து அஃபெக்ட் ஆகுது. அதில் தான் டைஜஷன் ஃபுல்லாகவே இருக்குது. லிவரும் அதை தான் கண்ட்ரோலில் இருக்குது, இங்கே வயிறு, மண்ணீரல் எல்லாமே அதோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ அப்போ அவங்க எல்லாருக்குமே அந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப ஷேமாக உங்களை ஃபீல் பண்ணி எதுலேயுமே உங்களை காமிச்சிக்காமல் முன்னிறுத்திக்காமல் இருந்தால் கண்டிப்பாக will power இருக்காது. ஸோ அப்படி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா எல்லோ. இதை பேஸ் பண்ணி கிறிஸ்டல் மட்டுமே இல்லை, நீங்கள் கயறுகளுமே இதோட அடிப்படையில் அணிவதன் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்ச் வரும். ஏன்னா நான் மெயினாக கிறிஸ்டல்ஸை கலர்களோட அடிப்படையில் தான் நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அதனால் கயிறு கெட்டுறது கூட இதோட அடிப்படையில் நீங்கள் பண்ணலாம். இது ஒரு எக்ஸ்ட்ரா டிப். அப்போது உங்களுக்கு நீங்கள் ரொம்ப ஷேமாக இருந்துகிட்டே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா நீங்கள் எல்லோ பண்ணலாம். நடுவில் இருக்கிற ஒன்று ஒன்றும் அதோட சிம்பிள், நீங்கள் அந்த சிம்பிள்ஸையுமே நீங்கள் ட்ரா பண்ணலாம். அடுத்து க்ரீஃப். க்ரீஃப்னா அதான் நான் சொன்ன மாதிரி செல்ஃப் லவ் நம்மளுக்கு இல்லை, ரொம்ப கோழையாக இருப்போம். நம்ம வந்து நம்ம எதையுமே நம்ம வந்து அந்த நம்மளே நம்ம பிடிக்காம நம்மளை வந்து ஐயோ நம்ம இப்படி இல்லை, பாடி ஷேமாக நினச்சிக்கிறது, நான் அழகாக இல்லைன்னு நினச்சிக்கிறது, இது எல்லாமே வந்து நம்மளை பற்றின ஷேம். நம்ம மெயினாக வந்து இந்த பாடி விஷயங்களை பாடி ஷேமிங் நிறையா இருக்கிறவங்க அவங்களுக்குலாம் வந்து க்ரீன் கிறிஸ்டல் பண்ணோம். ஏன்னா கோழைன்னு சொல்லலாம். அதாவது ஷேம் வந்து முன்னது, அடுத்தது வந்துட்டு கோழைகள். ஸோ ரொம்ப கோழையாக தன்னை வந்து தானே வந்து அன்பு இல்லாதவங்க, நம்ம இப்படி இல்லை, செல்ஃப் லவ் இல்லாதவங்க, இவங்கெல்லாம் கண்டிப்பாக ஏன் வந்து லாக் ஆகிருப்பாங்கன்னா ரொம்ப கோழைகளாக விம்மி விம்மி அழுகிறவங்களா, எதையுமே வந்துட்டு வெளியில் சொல்லாதவங்களா இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா, வீசிங், இல்லைன்னா ஹார்ட் படபடப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஹார்ட் சக்கரால் இருக்குது. ஸோ க்ரீஃப், கோழைகள், ரொம்ப கோழையாக வெளியே தான் விஷயத்தை சொல்கிறதுக்கு கூட, மோஷனை வெளிப்படுத்துறதுக்கு கூட கோழையாக இருந்து உள்ளே விம்மி விம்மி நீங்கள் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து க்ரீன் யூஸ் பண்ணணும். அடுத்து இங்கே இருக்கிற நான் சக்கரா சொல்லியிருக்கேன். ஸோ இது முந்தின இது பார்த்தீங்கன்னா I am expressive, இது வந்து த்ரோட் சக்கரா. நம்ம வந்து உண்மையை பேசுகிறது, எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது, கம்யூனிகேஷன் எல்லாமே இது ஒருத்தருக்கு தடைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ரொம்ப அது நிறைய பொய் சொல்கிறதுனால அவங்களுக்கு இந்த சக்கரம் வந்து தடைப்பட்டிருக்கும். ஸோ அப்போது நீங்கள் கொஞ்சம் உங்களை ரியலைஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு ப்ளூ போடும்போது ஒரு நல்ல மாற்றத்தை வந்து உங்களால் பார்க்க முடியும். அடுத்து illusion, eyebrow chakra, brow chakra. ஆனால் இங்கே ஆக்ஞா சக்கரா. ஸோ ஆக்ஞா சக்கராக்கு வந்து இல்யூஷன், அதாவது இப்படி இருக்குமோ இப்படி நடக்குன்ற ஒரு இன்டியூஷன் ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு மாயையாக க்ரியேட் ஆகி அதனால உங்களோட இந்த சக்கரா வந்து தடைப்பட ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து நம்ம சொன்ன மாதிரி வைலட் எல்லாருமே போடலாம். ஆனால் அது வந்து ஒரு சிலருக்கு சொல்லுவாங்கள்ல, நான் என்ன ட்ரை பண்ணுறேன், நான் இவ்வளோ உழைக்கிறேன், நிறைய சம்பாதிக்கணும்னு நான் எப்போ பார்த்தாலும் உழைச்சிட்டே இருக்கேன், நான் ரொம்ப படிக்கிறேன், ஆனாலும் எனக்கு ரிசல்ட் வரல, இந்த மாதிரி எல்லாமே வந்து இதுக்கு ஒரு காமன் டேர்ம்ஸ். ஏன் அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வந்து கொஞ்சம் ஈகோயிஸ்டாக இருக்காங்க, நான் எல்லாமே செய்கிறேன் அப்படின்னு அவங்க ஒரு அஜாக்கிரதையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் ஈகோ அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இது வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஏதோ ஒரு இடத்துல இருக்குங்கிறதுனாலையும் காஸ்மிக் எனர்ஜியை அதை வந்து உள்ளே கிடைக்கணும், எனர்ஜியை வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் சக்கரா. ஸோ அதனால அது பிளாக் ஆகிருக்கிறதுக்கு ஈகோ அப்படிங்கிறது. பட் இது எல்லாருக்குமே லைஃப்பில் ஏதோ ஒரு இடத்துல எல்லாருமே அப்படி தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் அந்த வைலட் போடும்போது நம்மளால் நான் என்ன உழைச்சாலும் எனக்கு வரல அப்படின்னா ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அவங்கள தடுக்குது. அப்போ நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது நெகட்டிவ் இமோஷன். ஸோ அது எந்த நெகட்டிவ் இமோஷனாக இருந்தாலும் நம்ம காஸ்மிக் எனர்ஜியை ரிசீவ் பண்ணுறதுக்கு அந்த வைலட் பர்பிள் கலர் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் கிறிஸ்டலாக. ஸோ அதனால தான் அந்த பர்டிகுலராக அந்த ரிசீவிங் எனர்ஜி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அதை யார் வேணாலுமே நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த வீடியோவில் கிறிஸ்டல்ஸ் அப்படின்னா என்னன்றது டீட்டெயில்ஸ் நான் கொடுக்கல. பட் கிறிஸ்டல்ஸ் எப்படி சூஸ் பண்ணலான்னு நான் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த கிறிஸ்டல் ரியலான ஒரு ரியல் கிறிஸ்டல் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நிறையா வெண்டார்ஸ் இருக்காங்க. நம்ம அவங்கள பார்த்து தேடி தான் வாங்கணும். அது வந்து கிறிஸ்டலோட மகத்துவம், அது எவ்வளோ நாள் உள்ளே இருந்துச்சு, எவ்வளோ பழங்காலம், அதை பொறுத்து வாங்கணும். அது வந்து உண்மையிலே ரொம்ப காஸ்ட்லியும் கூட. ஆனால் எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடிகிற ஒரு விஷயம் இன்றைக்கி நிறைய ஆன்லைனில் ஈஸியாகவே கிடைக்கிது. அதனால தான் நான் வந்து கிறிஸ்டலை ரொம்ப இன்டெப்த்தாக எடுத்து எல்லாராலையும் இப்போ ஒரு குட்டி கிறிஸ்டலே நம்மளுக்கு வந்து அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும், ஒரு 2.5 வரைக்கும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாது. அதனால தான் நான் கிறிஸ்டல் அப்படிங்கிறதையுமே ஒரு நேம், அந்த கிறிஸ்டல் அதோட பூர்வீகம்னு சொல்லாமல் கலரோட பேஸில் எல்லாருமே ஈஸியாக இன்றைக்கி கிடைக்கிற ஆன்லைனில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும். இது எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியும். ஸோ இது வந்து அந்த ரொம்ப நாள் இருந்துச்சா அதோட பவரா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தவிர்த்து அதை கலர்களின் அடிப்படையிலையும் நீங்கள் எல்லாருமே அதை உபயோகப்படுத்தலாம், ஈஸியாக கிடைக்கிது அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த ஒரு டீட்டெயில் வீடியோ. ஆனால் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் அந்த சக்கராஸ் வீடியோஸை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களும் அதில் தெளிவாக இருக்குது. என்ன உறுப்புகள் நம்மளுக்கு ஃபிசிக்கலாக, இப்போ நான் இங்கே வந்து ஃபிசிக்கலாகவே உடல் சம்மந்தப்பட்டு எந்த ஒரு விஷயமும் கொடுக்கல. ஆனால் அந்த வீடியோவில் உடல் சம்மந்தப்பட்டே ஒவ்வொரு சக்கராவும் இம்பேலன்ஸ் ஆகும்போது உங்கள் உடம்புல என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்ன சக்கரா இம்பேலன்ஸ்னு நான் கொடுத்துருக்கேன். ஸோ அப்போது ரெண்டு வீடியோவும் நீங்கள் கனெக்ட் பண்ணி நீட்டாக எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களாவே உங்கள் வீட்டிலையே கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களோட செல்ஃப் டயக்னோசிஸ்க்கு வந்து அது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஒரு நீங்கள் வந்து ஒரு ஒரு ரொம்ப சிம்பிளாக ஒரு அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு டயக்னோஸ் இதுதான் இருக்குது, இந்த பிரச்சனை நம்மளுக்கு இருக்குது, இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து நம்ம எந்த டாக்டரை பார்க்கலான்றதுக்கு கூட இன்டெப்த்தான விஷயங்கள் தெரியாமலேயே இந்த சக்கராஸ், அது சம்மந்தப்பட்ட ஆர்கன்ஸ், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா அட்லீஸ்ட் என்ன பண்ணணுங்கிறதையாவது நீங்கள் முடிவு பண்ணலாம். அதுக்கு தான் உங்களுக்கு இந்த சக்கராஸ் வீடியோஸ் எல்லாமே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. இன்னுமே இது மாதிரி நிறைய வீடியோஸை பண்ணுறதுக்கு எனக்கு அது ரொம்ப மோட்டிவாக இருக்கும். Thank you.